அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு ஆகஸ்ட் 3, 2025, ரொம்ப விசேஷமான ஒரு திருநாள், ஆடி பெருக்கு, ஆடி 18. அது முன்னிட்டு என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு இதை இப்போ தான் கீழே வந்து பார்த்தோன்னா இறங்குல. செம்ம கூட்டம், நல்ல கூட்டங்கள். ஆடி 18 அதுவும் நல்ல கூட்டம். அதுலேயும் எஸ்பெஷலி இந்த வடக்கன்ஸுங்க வந்து பார்த்தோன்னா அதிகமாக வந்திருந்தாங்க. இது உண்மையாகவே தமிழ்நாடு இப்போ ஒரு பெரும் பேராபத்தை நோக்கி வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அந்த பக்கம் திருவண்ணாமலையே தெலுங்கர்கள் வந்து பார்த்தோன்னா வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா வடக்கன்ஸ் வந்து பார்த்தோன்னா வந்துட்டாங்க. வர்றது தப்பு கிடையாது, சாமி கும்பிட்றது வந்து பார்த்தோன்னா தப்பு கிடையவே கிடையாது. ஆனால் ஓட்டுரிமையும் வந்து பார்த்தோன்னா சேர்ந்து வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் ஓட்டு வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஓட்டுரிமையை வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தும். அவனுங்களுக்கு நம்ம கொள்கை என்னன்னு தெரியாது, நம்ம கோட்பாடு என்னன்னு தெரியாது, நம்ம கலாச்சாரம் என்னன்னு தெரியாது, நம்ம பண்பாடு என்னன்னு வந்து பார்த்தோன்னா தெரியவே தெரியாது. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா பைத்தியக்காரனுக்கு ஓட்டு வந்து பார்த்தோன்னா போடுவாங்க. இதால் வந்து பலவிதமான சிக்கல்களை வந்து பார்த்தோன்னா சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிச்சயமாக இதற்கு ஒரு பெரிய சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும், கட்டாயம் வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள், பன்னீர்செல்வம் மரியாதைக்குரிய வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவுடைய வந்து பார்த்தோன்னா முன்னாள் பொருளாளருமான ஒருங்கிணைப்பாளருமான வந்து பார்த்தோன்னா திரு ஓ பன்னீர்செல்வம் OPS வந்து பார்த்தோன்னா அவர்களுடைய அந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தோன்னா இஷ்யூ தான். அவர் நரேந்திர மோடியை மீட் பண்ணுறதுக்காக டைம் வந்து பார்த்தோன்னா கேட்குறாரு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியை மீட் பண்ணுறதுக்காக டைம் வந்து பார்த்தோன்னா கேட்குறாரு. டைம் கேட்கும்போது டைம் கொடுக்குறதுல ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவ்வளோ கஷ்டமான விஷயங்களா நரேந்திர மோடி அவ்வளோ 24x வந்து பார்த்தோன்னா 7 பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன்லாம் கிடையவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி மீட் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்குது. எஸ்பி வேலுமணியை பார்க்கறதுக்கு வந்து பார்த்தோன்னா டைம் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இந்த அல்லக்கை நொல்லக்கையெல்லாம் வந்து பார்த்தோன்னா பார்க்குற அளவுக்கு டைம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஒரு முன்னாள் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு டைம் இல்லையா? அதே மாதிரி ஏசி சண்முகம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒருத்தர், ஸோ அவரை மீட் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் வந்து பார்த்தோன்னா இருக்கு. மரியாதை நிமித்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து பார்த்தோன்னா இவர் பேசுகிற தமிழ் வந்து மோடிக்கு புரியாது. மோடியும் வந்து பார்த்தோன்னா தமிழும் கற்றுட்டு வந்து பார்த்தோன்னா வரப்போகிறது வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஸோ அவர் வராரு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வராரு, நம்ம தமிழ்நாட்டுடைய வந்து பார்த்தோன்னா மண்ணின் மைந்தன் திரு OPS வந்து பார்த்தோன்னா அவர்கள் அவரை மீட் பண்ணி வந்து பார்த்தோன்னா ஓகே மரியாதை நிமித்தமாக வந்து பார்த்தோன்னா சந்திச்சு இருக்கலாமே, அதை கூட வந்து பார்த்தோன்னா பார்க்க முடியல. அவர் நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தோன்னா சொல்றாரு, பிஜேபியோட மாநில தலைவர், இல்லை அவர் என்கிட்ட கேட்டுதான் நான் பண்ணி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மெசேஜே காட்டுறாரு. இதை பாருங்க, நான் மெசேஜ் வந்து பார்த்தோன்னா போட்டிருக்கேன் பாருங்க, காலும் பண்ணியிருக்கேன் எடுக்கவே இல்லை. அது பெரும்பாலும் வந்து பார்த்தோன்னா இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய வந்து இது நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு நயினார் நாகேந்திரன் முதற்கொண்டு எப்பவுமே ஒரு உலகமாக உருட்டுகளை உருட்டிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. டிஎம்கே வந்து பார்த்தோன்னா ஆட்சிக்கு வர வரைக்கும் நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னார் அண்ணாமலை. அதுக்கப்புறம் இப்போ செருப்பு ஷூ ஓடி சுற்றிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காரு நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தோன்னா அப்படிதான். இல்லை சில பேர் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க OPS போகிறதால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன நட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னையா நட்டம்? நோட்டா கூட வந்து பார்த்தோன்னா போட்டி போடுறவனுக்கு என்ன நட்டம் வந்து பார்த்தோன்னா வந்துட போகுது? ஒன்றும் வரப்போகிறது கிடையவே கிடையாது. அது 2026 எலெக்ஷன்லாம் வந்து பார்த்தோன்னா OPS வந்து பார்த்தோன்னா நீங்கள் அவமானப்படுத்தி வெளியேற்றனுடைய வெளிப்பாடு என்ன, அதோடைய தாக்கம் என்ன, அதோட பின் விளைவுகள் வந்து பார்த்தோன்னா என்னன்றது 2026 சட்டமன்ற தேர்தலில், 2029 நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. நிச்சயமாக OPS அவர்களுக்கு எப்போதும் வந்து போகிறோம் ஒரு நல்ல இடம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்போதும் ஒரு தலைச்சிறந்த ஒரு இடம் வந்து பார்த்தோன்னா இருந்துகிட்டே இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு 3 மினிஸ்டர்கள் வந்து பார்த்தோன்னா, 3 வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், முத்தான 3 அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட இருக்காங்களே. அது இன்னும் நியூஸில் வரும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள். மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே திமுக நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா தலைமை அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாரையும் தாய் உள்ளத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அரவணைச்சு போகக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வேலையை மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் ப்ளஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. எல்லாருக்கும் உண்டான மரியாதை கொடுக்குறாரு, எல்லாருக்கும் உண்டான முக்கியத்துவத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. அதனால தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வந்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. இது பல பேருக்கு இன்னும் புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் மனிதனை மனிதனா வந்து பார்த்தோன்னா மதிங்க. OPS மேலே வந்து பார்த்தோன்னா 1000 விமர்சனங்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, பர்சனலாக எனக்கே வந்து பார்த்தோன்னா ஏதாவது கோபங்கள் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அவர் நம்ம தமிழ்நாட்டுடைய மண்ணீர் வந்து பார்த்தோன்னா மைந்தன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணியிருக்கணும், அவருக்கு உண்டான ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கணுமே. அந்த ப்ரிஃபரன்ஸ் கூட வந்து பார்த்தோன்னா கொடுக்க இல்லை. இன்றைக்கும் நரேந்திர மோடிக்கும் வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை பண்ணிட்டு தான் வந்து பார்த்தோன்னா வரங்களே. நரேந்திர மோடிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர காரணம் என்ன, என் நாட்டோட பிரைம் மினிஸ்டர். கொள்கை ரீதியாக வந்து பார்த்தோன்னா அவருக்கு எனக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய முரண்பாடுகள் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். ஆனால் அவர் என் நாட்டோட பிரைம் மினிஸ்டர். அந்த இடத்துல யார் வந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா நான் அவருக்காக அர்ச்சனை பண்ணுவேன். அதே மாதிரி எப்போதும் போல வந்து திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருமதி துர்கா ஸ்டாலின் வந்து பார்த்தோன்னா அவர்களுக்கும் அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி சார் முதற்கொண்டு பொன்முடி சார் வந்து பார்த்தோன்னா முதற்கொண்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா டிஎம்கேல இருக்கிற ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா நல்ல உள்ளங்கள் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு அர்ச்சனையும் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இன்க்ளூடிங் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் சேர்த்து வந்து பார்த்தோன்னா அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்குங்களே. காரணம் என்ன அப்படின்னா இந்த அரசியல் ஆரோக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு அரசியலாக நகரணும் அப்படின்றது என்னுடைய பெரிய வந்து பார்த்தோன்னா விருப்பமே. நிச்சயமாக திமுக நோக்கி வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய வந்து நபர்கள் வந்து படையெடுத்துட்டு வந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. அப்படி வரும்போது வந்து பார்த்தோன்னா இங்கே ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா நிகழும். அந்த மாற்றம் 2026 184 தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் வந்து பார்த்தோன்னா சின்னத்தில் வெற்றி பெற்றே வந்து பார்த்தோன்னா தீருன்றதை நீங்கள் லைவாக பார்க்க போறீங்க. வாழ்த்துக்கள். 2026 மீண்டும் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் திரும்ப வந்து பார்த்தோன்னா வந்து உட்கார போறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் டெபாசிட் கூட வந்து பார்த்தோன்னா இல்லாமல் வந்து பார்த்தோன்னா போக போகுது. அது நடக்கும்போது வந்து பார்த்தோன்னா பாருங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். திரு OPS அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல எதிர்காலம் வந்து பார்த்தோன்னா தொடங்கிடுச்சு. இந்த எதிர்காலத்தை வந்து பார்த்தோன்னா பர்ஃபெக்டாக தக்க வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டார் அப்படின்னா மீண்டும் அவர் ஒரு தலைச்சிறந்த ஒரு அரசியல் ஆளுமையாக வந்து பார்த்தோன்னா வருவார். சவுத் பெல்ட்டில், தென் மண்டலத்தில், தென் மாவட்டங்களில் வந்து பார்த்தோன்னா முக்குளத்தோருடைய வந்து பார்த்தோன்னா ஓட்டுகள் எல்லாரையும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வேற வந்து பார்த்தோன்னா பிற சமூகத்தை சார்ந்தவருடைய ஓட்டுகளையும் வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக அறுவடை வந்து பார்த்தோன்னா பண்ணுவார். அவருக்கான இடம் கரெக்டான ஒரு இடம் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஸோ அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவரும் புரிஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். வாழ்த்துக்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். முருகப்பெருமானோட அருளால் எல்லாமே சிறப்பாகவே நடக்கட்டும். சிவாய நமக. நன்றிகள்.